மூன்றாம் தந்திரம் கலைநிலை. காதல் வழி செய்த கண்ணுதல் அண்ணலை காதல் வழி செய்து கண்ணுற நோக்கிடில் காதல் வழி செய்து கங்கை வழி தரும் காதல் வழி செய்து காக்கலும் ஆமே. காக்கலும் ஆகும் கரணங்கள் நான்கையும் காக்கலும் ஆகும் கலை பதினாறையும் காக்கலும் ஆகும் கலந்தனல் வாயுவும் காக்கலும் ஆகும் கருத்துற நில்லே. நிலை பெற நின்றது நேர்த்தரு வாயு சிலை பெற நின்றது தீபமும் ஒத்து கலைவழி நின்ற கலப்பை அரியில் மதுரைய ஆவுன் வழி இது ஆமே. புடையொன்றி நின்றிடும் பூதப்பிரானை மடையொன்றி நின்றிட வாய்த்த வழியும் சடையொன்றி நின்ற அச்சங்கரநாதன் விடையொன்றில் ஏறியே வீற்றிருந்தானே. இருக்கின்ற காலங்கள் ஏதும் அறியார் பெருக்கின்ற கால பெருமையை நோக்கி ஒருக்கின்ற வாயு ஒளிபெற நிற்க தருக்கொன்றி நின்றிடும் சாதகனாமே. சாதகமான அத்தன்மையை நோக்கியே மாதவமான வழிபாடு செய்திடும் போதகமாக புகழுறப் பாய்ச்சினால் வேதகமாக விளைந்தது கிடக்குமே. கிடந்தது தானே கிளர்பயன் மூன்று நடந்தது தானே உள் நாடியுள் நோக்கி படர்ந்தது தானே பங்கயமாக தொடர்ந்தது தானே அச்சேதியுள் நின்றே. தானே எழுந்த அத்தத்துவ நாயகி ஊனே வழி செய்து எம் உள்ளே இருந்திடும் வானோர் உலகீன்ற அம்மை மதித்திட தேனே பருகிச் சிவ ஆலயம் ஆகுமே. திகழும் படியே செறிதரு வாயு அழியும் படியே அறிகிலர் ஆறும் அழியும் படியை அறிந்த பின் நந்தி திகழ்கின்ற வாயுவைச் சேர்தலும் ஆமே. சோதனை தன்னில் துரிசர காணலாம் நாதனும் நாயகி தன்னில் பிரியும் நாள் சாதனமாகும் குருவை வழிபட்டு மாதனமாக மதித்துக் கொள்ளீரே. ஈராறு கால் கொண்டு எழுந்த புரவியை பேராமல் கட்டி பெரிது உண்ண வல்லீரேல் நீராயிரமும் நிலம் ஆயிரத்து ஆண்டும் பேராது காயம் பிரான் நந்தி யானையே. ஓசையில் ஏழும் ஒளியின் கண் ஐந்தும் நாசியின் மூன்றும் நாவில் இரண்டும் தேசியும் தேசனும் தன்னில் பிரியும் நாள் மாசரு சோதி வகுத்து வைத்தானே.